Hi hello friends, welcome to super duper studio channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எந்த டாப்பிக்கை பற்றி பேச போகிறோன்னா, trump அவங்க வந்து நம்ம நாட்டு மேலே ஐம்பது பர்சன்ட் வரி விதிச்சிருக்காங்க இல்லையா, அதை பற்றி தாங்க நம்ம பேச போகிறோம். இந்த ஐம்பது பர்சன்ட் வரி அப்படிங்கிறது ஒரே டைமில் இப்போயே போட்டாங்களா அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. நம்ம நாட்டு மேலே ஏற்கனவே அவங்க இருபத்தஞ்சி பர்சன்ட் வந்து அமெரிக்கா வந்து நம்ம நாட்டு மேலே வரி விதிச்சிருந்தாங்க. அதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ட்ரேட் இஷ்யூ தான். சரி, இப்போ வந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் மறுபடியும் அதிகப்படுத்தியிருக்காங்க. இது ரெண்டும் சேர்த்தும் போது தான் நம்ம நாட்டு மேலே இருபத் ஐம்பது பர்சன்ட் வரி வந்து மொத்தமாக இருக்குது. சரி, இப்போ இந்த இருபத்தஞ்சி பர்சன்ட் வரி வந்து போட்டிருக்காங்களே, இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, நாம் வந்து russia கிட்ட இருந்து தாங்க நம்ம ஆயிலை வந்து வாங்கிட்டு இருக்கோம். இந்த ஆயிலை வந்து நம்ம வெளியில் வந்து அதிகமான விலைக்கு விற்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு கம்ப்ளைண்ட் அதாவது சொல்லியிருந்தாங்க. இதனால தான் நாங்கள் வந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் வரி வந்து அதிகப்படு படுத்தியிருக்கோம் அப்படிங்கிற ரீசனை வந்து trump அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் நம்ம சைடுலேருந்து நம்ம அதெல்லாம் ஃபுல்லாக செக் பண்ணி பார்க்கும்போது நம்ம அப்படி எந்த ஒரு இதுவுமே விற்கலைங்க. நாமளே பத்தலைன்னு சொல்லி தான் russia கிட்டேருந்து வாங்கிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம விற்கலை அப்படிங்கிறத வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. சரி, அடுத்து வந்து ஹைலைட்டான ஒரு விஷயம் என்னென்னா, india கூட வந்து trump அவங்க வந்து ஏதோ பேச்சுவார்த்தைக்கு நடக்குமா அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தோம் இல்லைங்களா. செய்தியாளர்களுமே இதை பற்றி நிறைய கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் trump அவங்க திட்டவட்டமாக சொல்லியிருக்காங்க, எந்த ஒரு பேச்சுவார்த்தையுமே கிடையாது அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. அடுத்து chinaங்க. china என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்ம india கூட வந்து ஒரு உறவு இருக்கு இல்லையா, இந்த உறவை நம்ம இன்னும் அதிகமாக பலப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி china வந்து நம்மக்கிட்ட சொல்லியிருக்காங்க. அப்படி பலப்படுத்தினா மட்டும்தான் இந்த உலகத்துக்கு ஒரு நல்லது நடக்கும் அப்படிங்கிற மாதிரியுமே சொல்லியிருக்காங்க. ஆனால் இது தான் உண்மையான ஒரு விஷயமும் கூட. இந்தியாவுடைய மக்கள் தொகையும் chinaவோட மக்கள் தொகையும் நம்ம ஆட் பார்த்தோம்னா அதிகமான மக்கள் தொகை பொருளாதார ரீதியாகவுமே சரி நல்லா டெவலப் ஆகக்கூடிய ஒரு விஷயமா இருக்குங்க. அடுத்து trump அவங்களும் விளாடிமிர் புட்டின் அவங்களும் சந்திக்க போகிறதா சொல்லியிருந்தாங்க இல்லையா, அது எப்போ சந்திக்க போகிறாங்க, எந்த இடத்துல சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிற டேட்டையும் த இடத்தையும் சொல்லிட்டாங்க. என்னைக்கு சந்திக்க போகிறாங்கன்னா ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதியே வந்து சந்திக்க போகிறதாகும். எந்த இடத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் அலாஸ்கா அப்படின்னு ஒரு பகுதி இருக்கு இல்லைங்களா, அங்கே தான் வந்து trump அவங்களும் விளாடிமிர் புட்டின் அவங்களும் அங்கேருந்து இங்கே வந்து சந்திக்க போகிறதா சொல்லியிருக்காங்கங்க. இதனால் உக்ரைன் பிரச்சனை வந்து ஒரு முடிவுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாமே நம்பிக்கையோடு இருக்காங்கங்க. அது மட்டும் இல்லாமல் investors இருப்பாங்க இல்லையா, அவங்க அதிகமாக எல்லாருமே கோல்டு மேலே தாங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. ஏன்னா trump வந்து எப்போ எந்த ரூல்ஸ் போடுவாங்க அப்படிங்கிறது தெரியாதனால அதிகமாக எல்லோரும் கோல்டு மேலே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுனால தான் gold rate வந்து இப்போ ஹை பீக்கில் போயிட்டுருக்குங்க. இப்போ உங்களுக்கே தெரியும் gold rate எந்த அளவுக்கு போகுது அப்படிங்கிறது. உங்களில் இன்றைக்கி இன்றைக்கி என்ன ரேட்டுக்கு போகுது அப்படிங்கிறது தெரிஞ்சுச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சரி, பார்ப்போங்க ட்ரம்ப்பும் புட்டினுடைய மீட்க்கு அப்புறம் என்ன டெசிஷன் எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.